நம பார்வதி பதயே. ஹரஹர மகாதேவ. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய். கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாகவே, பத்து பதினஞ்சு நாளாகவே மாத்ரு பஞ்சகம் பார்த்துன்னு வந்தோம் ஆதிசங்கர்றது. அதை தொடர்ந்து பட்டினத்தார் பாடல்லாம் பார்த்தோம். இந்த பட்டினத்தார் பாடல்லாம் எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒன்று ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரோன்னு கேட்டேன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் தாயாருக்கு என்ன பார்ட்டு, தகப்பனாருக்கு என்ன பார்ட்டு, தாயார் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கா, தகப்பனார் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுன்னு இருக்கார். சிலதெல்லாம் சொல்ல முடியும், சிலதெல்லாம் சொல்ல முடியாது, சிலதெல்லாம் கண்டிக்க முடியும், சிலதெல்லாம் கண்டிக்க முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலைகள்லையும் நம்மளெல்லாம் வளர்த்து ஆளாக்கி நம்ம இன்றைக்கி ஒரு நல்ல ஸ்திதியில் இருக்கோம்னா அதுக்கு காரணமே தாயார் தகப்பனார் தான். இந்த தாயார் மாத்ரு தேவோ பவா, பிதிர்தேவோ பவா, ஆச்சாரிய தேவோ பவா, அதிதி தேவோ பவான்னார். மாதா தான் முதல் தெய்வம். நம்மளை இந்த பூமிக்கு ஜனிக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறவர் நம்மளுடைய தாயார். அதுக்கு முக்கியமாக இருக்கிற காரணமாக தகப்பனார். இந்த தாயார் ஒவ்வொரு மாதமும் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டான்லாம் பார்த்தோம். அது கஷ்டப்பட்டது மட்டும் பார்க்கல, நம்மளுடைய தாயாருக்கு என்னெல்லாம் பண்ணணும், எப்படியெல்லாம் செஞ்சுருக்கணும், நம்ம எப்படி தாயார் தகப்பனாரை வச்சுட்டுருக்கணுங்கெல்லாம் சொன்னோம். ஏன்னா எத்தனை நாள் எத்தனை தடவை எத்தனை வருஷம் இருந்தாலும் நம்ம தாயார் தகப்பனாருக்கு மாதிரி ஆகவே ஆகாது. அதனால் நம்மளுடைய தாயார் தகப்பனாரை போஷிக்கிறது வந்து பூர்வ ஜென்ம சுகிருதம். நம்ம பிள்ளையாக பிறந்ததுனுடைய ஒரு தர்மார்த்தமே அதுதான். அதனால் எல்லாரும் முக்கியமாக தாயார் தகப்பனாரை எந்த சூழ்நிலையிலையும் விடாத காப்பாற்றி எல்லா வித சேஷையும் அடையணும்னு சொல்லிட்டு வந்தோம். நாளையிலேருந்து மாத்ரு சோடசின்னு பேர். யாராக இருந்தாலும் அம்மா அப்பாவுக்கு பிறகும் கயே கயே கயேன்னு சொல்கிறோம் சாதத்தும் போது. கயா ஸ்ரார்த்த பலதமஸ்து அக்ஷய திருப்திகரமஸ்து அப்படின்னு சொல்லிட்டு வரோம். இந்த கயான்னா என்ன? ஒவ்வொரு நாளும் வடக்குக்கும் தெற்குக்கும் சொல்லிட்டு வரா, வித்தியாசம் சொல்லிட்டு வரா. ஆனால் அப்படி இல்லை. வடக்கையும் தெற்கையும் அந்த காலத்துலேயே முடிச்சு போட்டிருக்கா. தெற்க போய் ராமேஸ்வரத்தில் கிளம்பி ராமேஸ்வரத்தில் போய் ஸ்நானம் பண்ணி, அக்னி தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணி, தனுஷ்கோடியை தீர்த்த ஸ்நானம் பண்ணி, தனுஷ்கோடியில் போய் தனுஷ்கோடி பிதர்கள் பூஜையெல்லாம் பண்ணி, சேது மாதவர், பிந்து மாதவர், வேணி மாதவர் அப்படிங்கிறதாக மூணு பித்திருக்களை குறித்து பூஜை பண்ணி அதில் சேது மாதவரை அங்கேயே கரைச்சிட்டு வேணி மாதவரையும் பிந்து மாதவரையும் எடுத்துண்டு ஆற்றுக்கு வந்து திருப்பி டெய்லி பூஜையில் வச்சுண்டு எல்லாத்தையும் பண்ணிவிட்டு திருப்பி காசிக்கு கிளம்பி காசிக்கு போகிறதுக்கு முன்னாடி அலகாபாத்து போய் திரிவேணி சங்கமத்தில் ஸ்நானம் பண்ணி இந்த வேணி மாதவரையும் பிந்து மாதவரையும் அங்கே கரைச்சிட்டு அங்கே மகாசங்கல்பெல்லாம் பண்ணிண்டு இங்கே முண்டம், காசியில் போனால் தண்டம், கயாவில் போனால் பிண்டம். முண்டம்னு சொன்னால் நம்ம சிகை வச்சுக்காத குறையெல்லாம் அன்றைக்கி தீர்த்துடணும். அன்றைக்கி ஒரு நாளாவது ஒரு உச்சிக்குடுமி வச்சுண்டு முண்டனம் பண்ணிண்டு வேணிதானம்னு பேர். அந்த வேணிதானம்ங்கிறது வந்து அந்த ஒரு தடவை தான். இந்த இன்றைக்கெல்லாம் காலம் மாறி போச்சு, என்னமோல்லாம் பண்ணிகிட்டு இருக்கா பொம்நாட்டிகள்லாம். ஆனால் பொம்நாட்டிகளுடைய சிகையை கை வைக்கக்கூடிய அருகதை புருஷனுக்கு மட்டும்தான் உண்டு. அந்த வேணிதானத்தை கொடுத்து அங்கே ஸ்நானம் பண்ணி அங்கேருந்து தீர்த்தத்தை எடுத்து கங்கா தீர்த்தத்தை எடுத்துட்டு காசிக்கு போய் மகாசங்கல்பம்லாம் பண்ணி தன்னுடைய பாவத்தெல்லாம் போக்கி அங்கே ரெண்டு மூணு விதமான சாத்தங்கள்லாம் பண்ணி அதுக்கப்புறம் கயாவுக்கு போய் இந்த கயாவில் பார்த்துட்டு ஏதாவது தேடிக்கிட்டே இருப்பாளாம், நம்மளுடைய பிள்ளை என்றைக்காவது வந்து பிண்டம் போட மாட்டானா, அவள்லாம் சௌக்கியமாக இருக்க மாட்டாளா அப்படின்னு டெய்லி காத்துன்னு இருப்பாளாம். விஷ்ணுபாதம்னு ஒரு பெரிய இடம், பல்குனி நதி. அந்த இடத்துல விஷ்ணுபாத சிராத்தம், பல்குனி சிராத்தம், அதை ஒட்டி அக்ஷயவடம்னு பேர். இந்த அக்ஷயவடம் எங்கே இருக்குன்னு கேட்டேன்னா காசியில் வேர் இருக்குது, சாரி அலகாபாத்தில் வேர் இருக்குது, உடம்பு காசியில் இருக்குது, வடம் வக்ஷம் விருட்சம் வந்து கயையில் இருக்குது. அந்த கயையில் போய் நின்றுண்டு அந்த அக்ஷயவடத்துக்கு நின்று எதை கேட்டாலும் தருவத்துக்கு காத்துட்டுருக்கா. அப்பேற்பட்ட ஒரு அனுகிரகம், ரொம்ப விசேஷமான இடம். நம்மளுடைய தாய் அப்பாவுக்கு ஏக பிண்டம் தான், ஒரே பிண்டம்தான். அம்மாவுக்கு தான் பதினாறு பிண்டம். எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டா, எப்படியெல்லாம் பண்ணினா, எந்தெந்த கஷ்டத்துக்கு எந்தெந்த பிண்டம் வைக்க போகிறோம் அப்படின்னு நாளையிலேருந்து சொல்ல போகிறோம். ஏன்னா இதை எல்லா குழந்தைகளுக்கும் போட்டு காமிக்கணும். அப்பா இருக்கட்டும், அம்மா இருக்கட்டும், தாத்தா இருக்கட்டும், பாட்டி இருக்கட்டும், அப்போ தான் அப்பாவுனுடைய பெருமை தெரியும், அம்மாவுனுடைய பெருமை தெரியும். அதனால் எல்லா குழந்தைகளுக்கும் போட்டு காமிச்சு பக்கத்தில் உட்காத்தி வச்சுட்டு இதெல்லாம் கேளுங்கோன்னு சொல்லி, அப்போ தான் அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காளா. இன்றைக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது. இன்றைக்கி எந்த குழந்தைகளுக்கும் அம்மா என்ன கஷ்டப்பட்டான்னு தெரியல, அப்பா என்ன கஷ்டப்பட்டான்னு தெரியல. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறா, ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறா, வாழ அம்போன்னு விட்டுறா. அப்படியெல்லாம் இல்லாமல் பூர்ணமாக தாயார் தகப்பனாரை காம கா காப்பாற்றி உயிரோடு இருக்கும்போது மட்டும் காப்பாற்றினா போகாது. உயிருக்கு உயிரற்றத்துக்கு அப்புறம் கூட நம்மளுடைய காரியத்தில் எல்லாத்தையும் ஸ்ரத்தையாக இருந்து ஸ்ரத்தையா இதிஹி ஸ்ராத்தகான்னு சொன்ன பிரகாரம் எல்லா விதமான எல்லா விதமான காரியங்களையும் ஸ்ரத்தையாக பண்ணி நம்மளுடைய சந்ததிகள் ரொம்ப சிரேயஸாக இருக்கணுங்கிறதுக்காக இதெல்லாம் சொல்கிறோம். இதெல்லாம் செய்யாமல் விட்டு போனால் தான் பிதுதோஷங்கள்லாம் வருது. இந்த பிதுதோஷங்கிறது நம்ம அப்பா அம்மா மட்டும் செஞ்சால் கிடையாது. அப்பா அம்மாவுக்கு மட்டும் பண்ணினேனே எனக்கு ஒன்றும் பிதுதோஷம் வந்து சொல்கிறாளே ஜாதகத்தில்னு சொன்னால், உங்கள் பங்காளிகள் யாராவது இருந்து அவளுக்கு யாராவது குழந்தைகள்லாம் இல்லாமல் இருந்தால் கையாவுக்கு போகும்போது அவளையும் சேர்த்து உங்களுடைய கோத்திரக்காரா யார் யாராருக்கு குழந்தை இல்லையோ அவளெல்லாம் ஞாபகம் வச்சுன்னு அவளுக்கு ஒரு பிண்டம் போடணும்னு சொல்லியிருக்கு. அந்த மாதிரி எல்லா காரியத்திலையும் எல்லாம் ஸ்ரத்தையாக செய்து தன்னுடைய தாயார் தகப்பனாரை வைத்து எல்லோரும் பரமசிரேயசாகி இருக்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் வேண்டுகிறோம். ராம் ராம், ராதே கிருஷ்ணா. மாந்தை Lakshmi Narayanan.